நீ என் தங்கச்சி தானே?
ஆமா.
நான் செத்துட்டா நீ செத்துடுவ, நீ செத்துட்டா நான் செத்துடுவேன்ல. நான் என்ன சொன்னாலும் கேப்பில்ல?
கேப்ப.
என்ன சொன்னாலும்?
என்ன சொன்னாலும்.
வா ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
அண்ணா, எல்லாரும் போய் சொல்றாங்கண்ணா.
என் கூட வா, ஆஸ்பத்திரிக்கு போலாம். வா ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
கேளுங்க.
மாடசாமி, என்னப்பா இது?
வேண்டாயா, வேண்டாயா.
அண்ணே வேணாம் அண்ணே.
வா என் கூட வா,
மாடசாமி வேண்டாம்டா, நான் சொல்றதை கேளுடா.
என் கூட வா ஆஸ்பத்திரிக்கு.
சொல்றது கொஞ்சம் கேளுடா.
மதுரை பழனியை கார் எடுத்துட்டு வர சொல்லு. முத ஆஸ்பத்திரிக்கு போய் ராஜேஸ்வரியை செக் பண்ணணும்.
பழனி வண்டி அடியா.
வா சீக்கிரம், அண்ணா வண்டி எடுத்துட்டு
சரி வா வா ஏறியா.
வீல் பஞ்சரா இருக்கு.
இந்த வீலும் பஞ்சரா இருக்கு.
என்ன அது 4 வீலும் பஞ்சரா இருக்கு?
4 வீலும் பஞ்சரா இருக்கு தம்பி. எப்படி ஆச்சுனே தெரியல ஐயா.
வண்டியில ஏறு, கார் லாட்டி அண்ணா. அண்ணா அந்த குதிரையை கொண்டு வா.
தம்பி.
அண்ணா கொண்டு வா அந்த குதிரைய.
என்ன இது குதிரை காணும் தம்பி? குதிரையை காணும் தம்பி, எங்க போச்சுனே தெரியல தம்பி.
அவ்வளவுதானே, அவ்வளவுதானே. சொல்லுங்க.
மாடசாமி, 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 சொன்னா கேளுயா.
தம்பி நாளைக்கு போய்க்கலாம்ப்பா, நாளைக்கு.
தயவுசெய்து என் பின்னாடி யாரும் வராதீங்க, யாரும் வராதீங்க.
மாடசாமி, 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 எப்படியா 5 மைல் எடுத்துட்டு போவ?
தாத்தா இது யாரு தாத்தா சொல்லுங்க, இது யாரு?
உங்க அம்மா ராஜேஸ்வரி அப்பா.
எங்க அம்மா மேல குத்தம் சொல்றாங்க தாத்தா. தாத்தா ஒண்ணு, எங்க அம்மா மேல எதுவும் இல்லைன்னா ஊருக்குள்ள சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் வருவோம். ஏதாவது இருந்துச்சுன்னா ரெண்டு பொருள் வருது.
ஐயா, ஐயா,
அண்ணே அப்படி சொல்லாதீங்க.
நீ சொன்ன மாதிரி அண்ணா குஜுக்கு போயிட்டா.
ராஜா, ராஜா, ராஜா. கடவுளே, கடவுளே, இந்த குழந்தைகளை காப்பாத்துப்பா.
இப்ப திருப்தியா? நீங்க சொன்ன மாதிரியே எல்லாம் நடந்து போச்சு.
நான் இப்பவும் சொல்றேன் மாப்பிள்ள, நீங்க உங்க தங்கச்சியை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போக வேண்டாம். ஊர்க்காரங்க சொல்றதான் உண்மைதான். உங்க தங்கச்சி கர்ப்பமா தான் இருக்கா.
இல்ல போய் அண்ணா, இவர் சொல்றதை நம்பாத. முதல்ல என்ன டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போ.
மாப்பிள்ள, சித்ரா பௌர்ணமி நெருங்கிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த குழப்பம்லாம் தீரணும்னா ஜென்ம ஜென்மமா தன்னந்தனியா கண்ணகி விரதம் இருக்கிற என் பொண்ணை வந்து பாருங்க மாப்பிள்ள. நீ என்ன ஒன்னும் பண்ண முடியாது, இந்த தண்டை என் கையில இருக்கிற வரையிலும்.
தாத்தா! டாக்டர்,
டாக்டர், உங்களை தான் தேடி வந்துகிட்டு இருக்கிறோம்.
டாக்டர், என்னை காப்பாத்துங்க டாக்டர். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. நான் எந்த தப்பு செய்யல. ஆனா எல்லாரும் நான் கர்ப்பமா இருக்கேன்னு சொல்றாங்க. சொல்லுங்க டாக்டர், எதுவா இருந்தாலும் உண்மையை சொல்லிடுங்க டாக்டர்.
அதுக்கு என்ன, ஒரு நிமிஷத்துல சொல்லிட்டா போச்சு. நீ அழாதம்மா. யார் சொன்னாங்க இந்த பொண்ணு கர்ப்பம்னு? அது மாதிரி எதுவுமே இல்லையே. ஏன் இப்படி குழப்புறாங்க?
டாக்டர், அந்த பொண்ணு உண்மையிலேயே கர்ப்பமா தான் இருக்கு.
நான் டாக்டர், அதுவும் ஃபாரின்ல இருந்து படிச்சுட்டு வந்த டாக்டர். நான் வரேன்.
மாப்பிள, இது உண்மையான டாக்டர் இல்ல, நான் சொல்றத நம்புங்க மாப்பிள.
அண்ணா, இந்த தாத்தாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு.
மாப்பிள, இது உங்க தங்கச்சி இல்ல, இது உங்க தங்கச்சியே இல்ல. நான் சொல்றத நம்பு
நானும் பாக்குறேன், எப்ப பார்த்தாலும் எகருக்கு மோலையா பேசிக்கிட்டு. இது வேற தண்டா சாமியார் மாதிரி.
மாப்பிள. நான் சொல்றத கேளுங்க மாப்பிள. இத புடுங்காதீங்க மாப்பிள. வேண்டாம் மாப்பிள. மாப்பிள, இத ஒடிக்காதீங்க மாப்பிள. இத ஒடிக்காதீங்க. வேண்டாம் மாப்பிள, வேண்டாம் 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 மாப்பிள. இது உண்மையிலேயே உங்க தங்கச்சி இல்ல. இவளை நீங்க நம்பாதீங்க, இவளை நீங்க நம்பாதீங்க.
அண்ணா,
அவன் கிடக்குறான் கிறுக்கன், நீ விடுமா.
பெரியவரே,
மாப்பிள, இனிமே பழைக்க போறதில்ல. இது என் மாந்திர போராட்டம். நீங்க உடனே அம்பலூர் பத்தினி கோட்டத்துல இருக்கிற என் பொண்ணை போய் பாருங்க. உங்க தங்கச்சி பேச்சு நம்பாதீங்க. அவ மேல அவ மேல அவ மேல.
தாத்தா செத்துட்டீங்களா? என்னன்னா உடம்பெல்லாம் நடுங்குது?
ஒண்ணு இல்ல
தாத்தா சாகிறதுக்கு முன்னாடி ஏதாவது சொன்னாரா?
சொன்னாரு. உன் வயித்துல ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாரு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா ஊருக்குள்ள போறோம்.
தாத்தா, ஏழுமலை தாத்தா, யார் வந்திருக்காங்க பாருங்க.
மாடசாமி, மாடசாமி, ராசா வந்துட்டியாப்பா?
கால சங்க ருப்பு ரவீனா வாவி. டேய் நகர் பாத்து என்ன சொல்ற?
தங்கச்சி வயத்துல ஒண்ணுமே இல்லைன்னு சந்தோஷமா ஊருக்குள்ள வந்திருக்கேன்னு சொல்றாரு. நீ என்னடா அழுதுகிட்டு இருக்க?
டஃபி
சரிங்க,
தங்கோ டஃபி.
நல்லா சிரிங்க.
மலிவ ருக்கு பஃபீனா.
அப்படின்னா
என் தங்கச்சி இப்ப தங்கச்சியா இல்ல, அது எங்க அம்மா. எங்க அம்மா ராஜேஸ்வரி.
எங்க அம்மாவை எட்டு யாராலும் பிரிக்க முடியாது, சத்தியமா பிரிக்க முடியாது.
மாப்பிள, இவளை நம்பாதீங்க. இவ உங்க தங்கச்சியே இல்ல, இவ உங்க தங்கச்சியே இல்ல. நீங்க உடனே அம்பனூர் பத்தனி கோட்டத்துல இருக்க என் பொண்ணை போய் பாருங்க. போங்க.
அண்ணே இல்லைங்கண்ணே. அண்ணே எங்க அந்த ராத்திரி சொல்லாம குழம்பு ஓடுற?
நீ என்ன வந்த? முதல் வீட்டுக்கு போடா, எல்லாத்தையும் வந்து சொல்றேன்.
தங்கச்சி மேல எந்த தப்பு இல்லைண்ணே. ஊருக்குள்ள சந்தோஷமா வந்த, இப்ப இப்படி சஸ்பென்ஸா போற.
உனக்கு இப்ப புரியாது, அது ரகசியம். முதல் வீட்டுக்கு போ.
எத்தனை வருஷமா உங்ககிட்ட இருக்க, எனக்கு தெரியாம இது வரைக்கும் என்ன பண்ணிருக்க சொல்லு. உன் தம்பி கிட்ட சொல்லு, என்ன ரகசியம்? எனக்கு என்னமோ பயமா இருக்குண்ணே, என்னன்னு சொல்லிட்டு போங்கண்ணே.
ஐயோ, நான் சொல்றதை கேளேண்டா, இப்ப போ.
நான் விடமாட்டேன், சொல்லிட்டு போங்கண்ணே.
பாண்டி, அது
சொல்லுண்ணே.
அது நம்ம தங்கச்சி தங்கச்சியா இல்ல, அது மேல ஏதோ இருக்கு.
அந்த கேட்ட ராஸ்கல் சொல்லுனா?
இல்ல, என் கண்ணால பார்த்தேன். தரையில தேங்கி கிடந்த தண்ணியில அந்த முகத்தை பார்த்தேன்.
நான் நம்ப மாட்டேன், கிழவன் குழப்பிட்டான்.
அந்த பெரியவர் சொன்னதுல ஏதோ உண்மை இருக்கு. சித்ரா பௌர்ணமி கடைசி ஜென்மம் கடைசி நாள். இன்னைக்கு தான் சித்ரா பௌர்ணமி. நான் போறேன்டா. நடந்ததெல்லாம் பார்த்தா எனக்கும் அவர் பொண்ணுக்கும் என் தங்கச்சிக்கும் ஏதோ ஜென்மாந்திர தொடர்பு. எந்த ஜென்மத்தில ஏதோ நடந்திருக்கு, அது பாதியிலே விட்டு போயிருக்கு. இந்த கதை இந்த முடிச்சு அவுக்கணும்னா அம்மன் ஒரு பத்தினி கோட்டத்துல தன்னந்தனியே கண்ணகி விரதம் இருக்கிற அவர் பொண்ணை பார்த்தா போதும். நான் போறேன்.
வேணாண்ணே, கிழவன் பேச்சு கேட்காத, உனக்கு எதுனா ஆயிட போகுது, விடிஞ்ச அப்புறம் போலாம்.
விடிஞ்சப்புறமா இன்னைக்கு தான்டா கடைசி நாள், நான் இப்பயே போறேன். டேய், எனக்கு ஒண்ணும் ஆகாதுடா. அந்த அம்மனுக்குள்ள நுழைஞ்சிட்டேன்னு வச்சுக்க, என்ன எந்த சக்தி எதுவும் பண்ண முடியாது. நான் போறேன்.
அண்ணே வேணாண்ணே. அண்ணே யாரா நீ? நீ யாரா? நான் மாடசாமி தம்பி, நான் தான் அவர் தம்பி. பொய் சொல்லாதடா, நீ பொய் சொல்லாதடா.
இல்லங்க, கடவுள் பேரால கேட்கிறேன். முதல்ல பேசி அந்த ரகசியத்தை கருத நீ என் தம்பியா, அல்லது இப்ப வர்ற இவன் என் தம்பியா? ஆண்டவன் மேல சத்தியம் பண்ணி கேட்கிறேன். முத நீ என்கிட்ட பேசுற, நீ வா. கடவுள் மேல ஆணையா?
வாங்க ஊருக்கு ஓடிடலாம்.
பாட்டி, நீ ஊருக்கு ஓடிரு, நான் மூணு போயிட்டு வரேன்.